ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் மாடி தோட்டத்தில் இருக்கிற ரோஜா செடிகளில் கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம வேஸ்ட்டு நினச்சி குப்பையில் தூக்கி வீசக்கூடிய வாழைப்பழ தோலை பயன்படுத்தி உரம் தயாரிக்க போகிறோம். கரெக்டான அளவோட கரெக்டான இடைவெளியில் இந்த fertilizer நம்ம ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்தும் போது பூக்காத செடியில் கூட கொத்து கொத்தாக நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். அது மட்டும் இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் இந்த fertilizer ரெடி பண்ணி பயன்படுத்திட்டு இருப்பீங்க. ஆனால் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பழத்தோல் பயன்படுத்தி நம்ம ரெண்டு விதமாக லிக்விட் fertilizer ரெடி பண்ண முடியும். 1 லிட்டர் தண்ணிக்கு 5 to 6 வாழைப்பழ தோல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி கலக்காமல் பயன்படுத்துங்க. வாழைப்பழத்தோல் கரைசல் நீங்கள் 2 நாளைக்கு ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா 2 மடங்கு தண்ணி கலந்து பயன்படுத்துங்க. செகண்ட் மெத்தடில் இந்த வாழைப்பழத்தோல் கரைசலை இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 5 to 6 வாழைப்பழத்தோல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது கூடவே அரை ஸ்பூன் வெல்லம் கலந்துக்குங்க. ஒரு வாரத்துக்கு இது அப்படியே நிழலில் வச்சுருங்க. நீங்கள் பயன்படுத்தும் போது இதுலேருந்து ஒரு பங்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 7 மடங்கு தண்ணி கலந்து மண் காஞ்சிருக்கும் போது பயன்படுத்துங்க.